நவராத்திரியின் முதல் நாள் இமயமலையின் மகளான தேவியை சைலபுத்திரி என்று அழைக்கிறார்கள். அவர் சிவசக்தியின் வடிவம். காளை வாகனத்தில் அமர்ந்து கையில் திரிசூலம் பிடித்திருக்கும் இவர் எல்லோருக்கும் தைரியம் தருகிறார். நவராத்திரியின் இரண்டாம் நாள் பிரம்மச்சாரிணி தேவியை வெள்ளை உடை அணிந்து கையில் ஜபமாலை கமண்டலம் எடுத்து தவம் செய்தவளாக பார்க்கிறோம். அவர் நமக்கு பொறுமையும் பக்தியையும் தருகிறார். நவராத்திரியின் மூன்றாம் நாள் நெற்றியில் சந்திர வடிவம் கொண்டு ஒலிக்கும் மணி போல் பிரகாசிப்பவள் சந்திரகண்டா. புலி வாகனத்தில் அமர்ந்து ஆயுதங்களை ஏந்தி தீமைக்கு எதிராக போராடுகிறார். அவர் நமக்கு அஞ்சாமையை தருகிறார். நவராத்திரியின் நான்காம் நாள் ஒரு இனிய புன்னகையால் உலகையே படைத்தவள் குஷ்மாண்டா. அவர் சூரியனின் ஒளியைப் போல பிரகாசம் தருகிறார். அவர் நமக்கு ஆரோக்கியமும் சந்தோஷமும் தருகிறார். நவராத்திரியின் ஐந்தாம் நாள் குழந்தை ஸ்கந்தனை கையில் தாங்கி அமர்ந்திருக்கும் தாயார் ஸ்கந்தமாதா. சிங்க வாகனத்தில் அமர்ந்திருக்கும் இவர் தாய்மையின் கருணையை நமக்கு அளிக்கிறார். நவராத்திரியின் ஆறாம் நாள் காத்யாயனி தேவியை சிவப்பு உடையணிந்தவளாகவும் சிங்கத்தில் அமர்ந்தவளாகவும் காண்கிறோம். அவர் அசுரர்களை வென்று தர்மத்தை காப்பாற்றுபவள். அவர் நமக்கு தைரியம், நல்ல திருமண வாழ்க்கை தருகிறார். நவராத்திரியின் ஏழாம் நாள் காலராத்திரி தேவியை கருமை நிறத்துடன் தீப்பொறி பறக்கும் கண்களுடன் காண்கிறோம். அவர் தீய சக்திகளை அழிக்கிறாள், நல்லோருக்கு பாதுகாப்பு தருகிறார். நவராத்திரியின் எட்டாம் நாள் பசுமையான சந்திர ஒளி போல் வெண்மையுடையணிந்த மகா கௌரி காளை வாகனத்தில் அமர்ந்து பவித்ரம், அமைதி, சாந்தி தருபவள். நவராத்திரியின் ஒன்பதாவது மற்றும் இறுதி நாள் சித்திகளை அருளும் தேவியை சித்திதாத்ரி என்று அழைக்கிறோம். தாமரையில் அமர்ந்தவள் ஞானத்தையும் வெற்றியையும் நமக்கு அருள்கிறாள். இந்த ஒன்பது நாட்களிலும் ஒன்பது வடிவங்களில் தெய்வீகமாக திகழும் அம்மனை நாம் வணங்கினால் தைரியம், ஆரோக்கியம், அறிவு, கருணை எல்லாம் நமக்கு கிடைக்கும். எல்லோருக்கும் நவராத்திரி தின வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.